ஏழாவது ஆண்டு விழாவும் நமது பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவும் மற்றும் அதங்கோட்டாசான் ஆண்டு விழாவும் ஆகிய முப்பது விழாவிலே அதங்கோடு புகழ் வழுக்கு மரம் இதோ ஆரம்பமாகிறது. இந்த வழுக்கு மரத்தை துவங்கி வைக்க திரு எஸ் ஓ வினு முன்னாள் ராணுவ வீரர் அவர்கள் வந்திருக்கிறார். மற்றும் கட்டிடக்கலை நிபுணர் முருகன் அவர்கள் இருக்கிறார். நமது ஸ்ரீகிருஷ்ணா கலை மன்றத்தை சார்ந்த திரு ராஜேஷ்குமார் அவர்கள் இருக்கிறார். பேர் பதிவு செய்தவர்கள் உடனடியாக வழுக்கு மரத்தினர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனிருத் அஸ்வந்த் அனிருத் அவர்கள் அஸ்வந்த் அவர்கள் அனிருத் கம்பளம் அவர்கள் கம்பளத்திலிருந்து அனிருத் சந்து கமலார் கமலார் கருங்கல் கமலார் தம்பி கருங்கலா.
நீங்க ரெண்டாவது நீ ஏறணும், மூணாவது நாலாவது அஞ்சாவது நீ என்ன ஃபர்ஸ்ட் நீ ஏறணும். இந்த ஆர்டர் படி தான் எப்பவும் போயிட்டு இருக்காங்க. ஆர்டர் மாறக்கூடாது. போகணும்.
அதோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் இதோ முதல் வீரர் நமது அதங்கோடு புகழ் வழுக்கு மரத்தினை ஏற ஆரம்பிக்கிறார். அனிருத் கம்லார் கருங்கல் கம்லார் அனிருத் கம்லார் அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் இருபத்தி ஏழாவது மாபெரும் வழுக்கு மரம் போட்டியானது சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இயற்கை இடை இடர்பாடுகளுக்கு இடையிலும் மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் இந்த போட்டியினை காண வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அதங்கோடு ஊர் பொதுமக்களையும் ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். கர ஒலி எழுப்பி உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து முயற்சி செய்து வழுக்கு மரம் போட்டியினை சிறப்பாக நடத்தி தர பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாணவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு இடையிலான வழக்குமர போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் தங்களுடைய பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக.
கருங்கல் கம்பளாரை சார்ந்த கம்பளார் அனிருத்து அஸ்வந்த் சிறந்த முறையில் முயற்சிக்கிறார். Super super super, well try well try, super super. வீரர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். Super, well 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 well, super. சிறந்த முறையில் முயற்சி செய்கிறார். அடுத்ததாக சாந்து, அருமையான முயற்சி. சாந்து அவர்கள் சிறந்த முறையில்
காலுக்கு நிக்காது, கவுட்டாக்கி தான் நிற்கும். மழை பெய்யுதா? மழை அந்த கோழி
சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு அன்பளிப்பு ரூபாய் மூவாயிரத்தி ஒன்று அன்பளிப்பு செய்தவர் திரு ரூபின் அவர்கள், ஃப்ரூட்ஸ் அண்ட் ஜூஸ் சென்னை. அதங்கோடு அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக அதங்கோடு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றிகளை வழங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வழுக்கு மரம் போட்டியில் வெற்றி செய்த திரு ரூபின் அவர்களுக்கு
கேட்ட வலிச்சால போடு. ஒரு சாக்கு வாங்கிட்டு மூணு சாக்கு ஆக்கா
ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாகவும் அதங்கோடு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மெனு மூட்டில் ஒரு சாக்கு போட்டு விடணும் பையன் மாதிரி செளியா இந்த சாக்கு சுரேஷ் சாக்கு உண்டு, ரெண்டு சாக்கு சாக்கு. ஏ மாக்காய் மாக்காய் காலை பிடி கிட்டாது.
அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழாவும் நமது பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவும் அதங்கோட்டு ஆசான் ஆண்டு விழாவாக்கிய மும்முறை விழாவிலே சிறப்பான முறையிலே வழுக்கு மர போட்டியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரர்கள் அனைவரும் தங்களுடைய தனித்திறமையை சிறப்பாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெயிக்க போவது யாரு? அனிருத் கப்லார் கரிங்கல் அவர்கள், அஸ்வந்த் அதங்கோடு, சந்து அதங்கோடு, ஆர் எஸ் ஸ்ரீஜின் ஸ்ரீஜின் அதங்கோடு அவர்கள் தங்களுடைய திறமையான காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். Srijin super, well try well try well try super.
அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வழுக்கு மரம் போட்டியானது சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்துணை இடர் இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் இந்த வழுக்கு மரத்தினை காண வந்திருக்கக்கூடிய நமது அதங்கோடு ஊர் பொதுமக்கள், அனைத்து ஊர் பொதுமக்களையும் ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக விழாவும் மற்றும் அதங்கோட்டாசான் ஆண்டு விழாவாகிய முப்பெரும் விழாவிலே சிறப்பான முறையிலே வழுக்கு மரம் போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழுக்கு மரம் போட்டி நிறைவுக்கு வந்ததுடன் நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமிழுத்தல் போட்டி திருமணம் வழுக்கு மரம் போட்டியில் அனைத்து வீரர்களும் தங்களுடைய திறமையினை சிறப்பாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வழுக்கு மரம் போட்டியினை அனைவரும் வீரர்களை உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். இந்த படம் போதுமா? அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வழக்கு மரம் ஓட்டியினை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அதங்கோடு ஊர் பொதுமக்களுக்கும் ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்வந்த் சிறப்பாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதங்கோடு அஸ்வந்த் கம்பளாரை சார்ந்த சந்து சிறப்பாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். கம்பளாரை சார்ந்த அனிருத்தும் சிறப்பாக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அனைத்து போட்டிகளும் நிறைவுக்கு வந்தவுடன் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து போட்டிகளும் நிறைவுக்கு வந்தவுடன் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வழுக்கு மரம் போட்டியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அஸ்வந்த், நமது அதங்கோடு புகழ் அஸ்வந்த் அவர்கள் சிறப்பாக.
அங்க எறியுது.
அங்கே எறியணும், நான் மற்ற கண்ணு போகணும். நாங்கள் சப்போர்ட் என்ன பாரி எறி என்ன கண்ணா பாரி அங்கே எடுத்து போனா அவன். அதுக்கு எந்த துணி போற? காட்டன் துணி பஸ்ஸை தொடக்க காட்டன் துணி வேஸ்ட் இருக்கு, வேஸ்ட் காட்டன் வேஸ்ட் போட தேவை இல்லை. கொள்ளலாம் காட்டன் துணி.
கை தொடச்சு காட்டன் வேஸ்ட் இல்லை, அவனுள்ள கைதோட அவிய கொண்டு வந்து காட்டன் வேஸ்ட் தொடச்சாலும் அப்படி இல்லை, கழுவுன ஒன்றும் போகாது, சோப்பு தள்ளும் போகாது. இந்த அவரெல்லாம் வரல, இது விளையாட்டு போட்டி நடக்கும். என்னோட பிள்ளைய என்ன விளையாட்டு நாலு இடத்துல ஆள் வந்தால் தான் சரியா? அந்த இன்ட்ரெஸ்ட் போய் சேர்ந்து பண்ணு. என்ன எவ்வளோ கூட்டாக இருந்து எவ்வளோ ஒரு அரை மணிக்கூர் எல்லாம் எல்லாம் தொடச்ச பிறகு மேலே ஏறும். காலும் கையும் தொடச்ச பார்த்தியா, அதுக்குள்ள வேலை விட்டாங்க.
அணைச்சு கொண்டு போக பார்ப்போம்.
ம் ம்.
அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழாவும் நமது பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவும் மற்றும் அதங்கோட்டாசான் ஆண்டு விழாவும் ஆகிய முப்பெரும் விழாவிலே சிறப்பான முறையிலே வழுக்கு மரம் போட்டியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழுக்கு மரம் போட்டியினை கண்டு களித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊர் பொதுமக்களையும் ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
ஏறல மொத்தலாம் போட்டேன். அவன் ஏறட்டு இல்லையா? அவன் ஏறட்டு, நீ ஏறல வனாரா நிக்கிற.
திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்குமான வடம் இழுத்தல் போட்டி நடைபெறும். இந்த வடம் இழுத்தல் போட்டியில் திருமணம் ஆகாதவர்கள் பத்து பேர் தங்களுடைய பெயரினை பதிவு செய்திருக்கிறார்கள். திருமணம் ஆனவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓய் கன்றாக்கு முருகர் மச்சான்.
கூட்டத்தை தலைமையேற்று நடத்த நமது மெதுகுமல் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் திரு சசிகுமார் அவர்கள். வீரர்களுக்கு அறிவிப்பு, சரியாக அரை மணி நேரத்திற்கு முன்பு அரை மணி நேரத்தில் எட்டு மணிக்கு உள் இந்த வழுக்கு மரம் போட்டியானது நிறைவிடும். எட்டு மணிக்குள்ளாக யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்தான் முதல் பரிசை வெல்வார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழுக்கு மரம் போட்டியான நிறைவிற்கு வந்ததும் மாபெரும் வடமழுத்தல் போட்டியான நடைபெறும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே வீரர்கள் சிறப்பாக தங்களுடைய தனித்திறமையை காண்பிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான முறையில் வழுக்கு மரம் போட்டியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். அதங்கோடு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வழுக்கு மரம் போட்டியானது சரியாக எட்டு மணிக்கு நிறைவிடும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அனைத்து வீரர்களும் தங்களுடைய தனித்திறமையை காண்பித்து முதல் பரிசை யார் வெல்ல போகிறார்கள் என்பதை அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கம்பளாரை சார்ந்த அனிருத்தா, அதங்கோட்டை சார்ந்த அஸ்வந்தா.
கம்பளாரை சார்ந்த அனிருத் அவர்கள் சிறப்பாக முயற்சி கொண்டிருக்கிறார்கள். அஸ்வந்த் அவர்கள், சந்து கம்பளாரை சார்ந்தவர்கள் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். ஜெனீஷ் அவர்கள் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். ஜெனீஷ் அவர்கள் சிறப்பாக முயற்சி கொண்டிருக்கிறார்கள். Super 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 super, well try well try. Jenish அவர்கள், ஆர் எஸ் சிறிஜின் என்ற ஸ்ரீஜின் அதங்கோடு அவர்கள் சிறப்பாக முயற்சி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சரியாக இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் இந்த வழுக்கு மரம் போட்டியானது நிறைவடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் தங்களுடைய தனித்திறமையை யார் காண்பித்து முதல் பரிசை பெற்றுக் கொள்கிறார் என்பதை அதங்கோடு ஊர் பொதுமக்கள் அனைவரும் காண ஆவலாக உள்ளார்கள். இந்த வழுக்கு மரம் போட்டி நிறைவுக்கு வந்ததும் திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்குமான மாபெரும் வடமெழுத்தல் போட்டி நடைபெறும். இந்த பொதுக்கூட்டத்தினை தலைமையேற்று நடத்த திரு எஸ் சசிகுமார் அவர்கள், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அவர்கள், வரவேற்புரை திரு எஸ் அனீஸ் மன்ற துணைத் தலைவர் அவர்கள், வாழ்த்துறை புலவர் திரு புலவர் கோ கோவிந்தநாதன் முன்னாள் மெதுகுமல் ஊராட்சி தலைவர் அவர்கள், திரு எஸ் சிவகுமார் மெதுகுமல் ஊராட்சி உறுப்பினர், திரு எஸ் ஆர் அருள் செல்வன் உதவி பேராசிரியர் வரலாற்றுத்துறை நேசமணி நினைவு கல்லூரி மார்த்தாண்டம் அவர்கள். பொதுக்கூட்டம் நிறைவடைந்ததும் நன்றி உரை திரு என் ராஜேஷ்குமார் மன்ற செயலாளர். அதங்கோடு அதங்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வருட அரசு கலை மற்றும் விளையாட்டு மன்ற சார்பாகவும் அதங்கோடு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சைக்கிள் மெதுவாக ஓட்டுதல் பரிசு அன்பளிப்பு எபி தங்கராஜ் நினைவாக திரு அசோகன் அவர்கள், சன் ஆஃப் திரு தங்கராஜ் மேலூர் அவர்கள் அதங்கோடு அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்ற சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டுரை போட்டி ஜூனியர் மற்றும் சீனியர் ஜூனியர் பிரிவு life line hospital life line hospital Athangode அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்ற சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இன்னும் இருபது நிமிடங்கள், சரியாக இருபது நிமிடங்களில் இந்த போட்டியான நிறைவிடும். அதற்குள்ளாக முதல் பரிசினை வெல்லப் போவது யார், அசத்த போவது யாரு, அதங்கோடா இல்லை கம்பளார் கருகலா? அடுத்ததாக சீனியர் பிரிவு கட்டுரை போட்டி சீனியர் பிரிவு பரிசு அன்பளிப்பு செய்த திரு டிக்சன் குமார் செங்கலாகம் அவர்கள், ஜெனிகா ஜெனோ ட்ரைடர்ஸ் மாயா கிருஷ்ணசாமி கோவில் அருகில் அதங்கோடு திரு அனில்ராஜ் அவர்கள் கொக்குடுவிலை அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு பதினான்காம் தேதி நடைபெற்ற மாவட்ட அளவிலான கபடி போட்டிக்கு முதல் பரிசு அன்பளிப்பு ரூபாய் இருபதாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ஆர் சந்தோஷ் நினைவு கோப்பை அன்பளிப்பு செய்த எண்ட்லெஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதங்கோடு அவர்களுக்கு எண்ட்லெஸ் ஃப்ரெண்ட்ஸ் மனு என்கிற டாம்பு டாம்பு வினோத் என்கிற பக்கர்குட்டி, சைஜு, அபிஷேக், அபினேஷ், அஜீஷ், விஜித், வினீஷ், விபின் ராஜ், மனோஜ், அஜின், நிதின், விபின், ரதின், அஜய், விஜித், ஆல்பின், ஆல்பின், அனீஷ், அனீஷ், கவி அரசன், அரசனுக்கெல்லாம் அரசன், கவி அரசன் அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாகவும் அதங்கோடு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது பரிசு அன்பளிப்பு செய்த இரண்டாவது பரிசு பதினையாயிரத்தி இருபத்தி ஏழு அன்பளிப்பு செய்த திரு சிவானந்தன் முன்னாள் ராணுவ வீரர் அவர்கள் சூரியமுக்கு அதங்கோடு ஆர் ஜெகதீஷ் செங்கல் சூளை உரிமையாளர் பாலவிளை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வழுக்கு மரம் போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆல்வின் ஆல்வின் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பாக சிறப்பு வீரர் அஸ்வந்த் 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 அவர்கள் சிறப்பாக முயற்சி கொண்டிருக்கிறார்கள். சரியாக இன்னும் அனைவருக்கும் தங்கு மூவாயிரத்தி ஒன்று மற்றும் வெற்றி கோப்பையினை யார் பரிசு பெறப்போகிறார்கள்? வீரர்களை உற்சாகப்படுத்துகிறோம். வீரர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துகிறோம். அடுத்த வழக்கு மரம் உங்களுக்கு பார்க்கணும்னா அடுத்த வருஷம் தான், அடுத்த வருஷம் தான். சிறப்பு சிறப்பாக ஏறி இருக்கிறார், அசத்தி இருக்கிறார். அடுத்த வீரர் முதல் சுற்று இதோ முடிவுக்கு வர இருக்கிறது. முதல் சுற்று முடிவுக்கு வர இருக்கிறது. சிறப்பாக சிறப்பாக முயற்சி செய்கிறார். சிறப்பு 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 சேர்த்துக்கிறார். வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் இதற்கு காண ஜெனீஷ் அவர்கள் வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்துகிறோம். வீரர்களை அனைவரும் உற்சாகப்படுத்துகிறோம். இத்துணை இயற்கை இடர்பாடுகளுக்கு இடையிலும் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வீரர்களும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வழுக்கு மரம் போட்டி இறுதி சுற்று இறுதி சுற்று கம்பளாரை சார்ந்த அனிருத் அவர்கள் தங்களுடைய தனித்திறமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை அதங்கோடு அஸ்வந்தா சிறப்பான முயற்சி. அனைவரும் அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திக் கொள்கிறோம். அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திக் கொள்கிறோம்.
ஓ ஒட்டு ஓ ஏ ஒட்டு சும்மா இருக்கட்டும். வலிக்க வச்சு
சிறப்பாக முயற்சி செய்கிறார். இறுதி சுற்று என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இறுதி சுற்று உங்களுக்கு
மேலே ஒட்டணும் இல்லை.
சிறப்பாக முயற்சி செய்ய கலை மற்றும் விளையாட்டு மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வழுக்கு மரம் போட்டி இறுதி சுற்று இறுதி சுற்று கம்பளாரை சார்ந்த அனிருத் அவர்கள் தங்களுடைய தனித்திறமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இல்லை அதங்கோடு அஸ்வந்தா சிறப்பான முயற்சி. அனைவரும் அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திக் கொள்கிறோம். அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்திக் கொள்கிறோம்.
ஓ ஒட்டு ஓ ஒட்ட சும்மா இருக்கட்டும்.
சிறப்பாக முயற்சி செய்கிறார். இறுதி சுற்று என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இறுதி சுற்று உங்களுக்கு சிறப்பாக முயற்சி செய்ய இறுதி சுற்றில் வீரர்கள் திறமையை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான முயற்சி, சிறப்பான முயற்சி. இதோ இறுதி சுற்று நிறைவுக்கு வருகிறது. விளையாட்டு மன்றத்தின் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழாவும் நமது பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவும் மற்றும் அதங்கோட்டு ஆசான் ஆண்டு விழாவும் ஆகிய முப்பது விழாவிலே இதோ இந்த வழுக்கு மரம் போட்டியான நிறைவுக்கு வந்தது. வழுக்கு மரம் போட்டியில் வெற்றி பெற்ற சந்து சந்து கம்பளார் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சந்து கம்பளார் வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். ஸ்ரீகிருஷ்ணா அதங்கோடு அஸ்வந்த், அதங்கோடு அஸ்வந்த் அவர்கள் சிறப்பான முயற்சி, சிறப்பான முயற்சி, சிறப்பான முயற்சி. அருமை, அருமை. அனைவரும் கரவொலி கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு. உன்னால் முடியும் தம்பி, தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. சிறப்பாக சிறப்பாக முயற்சி செய்திருக்கிறார்கள். வீரர்களை உற்சாகப்படுத்திய rocket Aziz, rocket Aziz, super super super. கரவொலி பார்க்கிறோம். அருமை, அருமை, அருமை. வீரர்களுக்கு பாராட்டுகள். சூப்பர், சிறப்பான ஒரு முயற்சி, சிறப்பான முயற்சி. ராக்கெட் சுதந்திர தின விழாவும் மற்றும் அதங்கோட்டு ஆசான் ஆண்டோடம் ஆகிய முப்பது விழாவிலே இதோ இந்த வழுக்கு மரம் போட்டியான நிறைவுக்கு வந்தது. வழுக்கு மரம் போட்டியில் வெற்றி பெற்ற சந்து சந்து கம்பளார் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சந்து கம்பளார் வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். ஸ்ரீகிருஷ்ணா வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு சிவானந்தன் எக்ஸ் ஆர்மி சூரியமுக்கு அவர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணா கலை மற்றும் விளையாட்டு மன்றம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுள்ளது சந்து கம்பன். பரிசு.